கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான காலை வேளையிலும் உள்ளே ஏற்பட்ட சத்தியத்தை நாம் தியானிப்போம். சோழவரம் பகுதியிலே இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். அன்பானே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சங்கீதம் எழுபதிலே தாவீது சொல்லுகிறான், தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். அன்பானே, தேவன் உங்களை விடுவிக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆமாம், எந்த பிரச்சனையில் இருக்கிறீங்க? பாபமா விடுவிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. சாபமா அவர் விடுவிக்க ஆயத்தமாக இருக்கிறாரு. தரித்திரமா அவர் விடுவிக்க ஆயத்தமாக இருக்கிறாரு. ஆனால் ஒன்று செய்யணுங்க, நீங்கள் பாவத்துக்கு பரிகாரம் தேவ நீதிங்க. அந்த தேவ நீதியை தேவனுக்கு உலகத்துக்கு கொடுக்கணுங்க. கண்டிப்பாக பாவத்திலேருந்து விடுதலை தாங்க. என்னங்க, பாவத்தை தேவனுக்கு உலகத்துக்கு காட்டுற, பாவத்தில் சிறைப்பட்டு கிடக்கிறீங்க. அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதிங்க. அந்த தேவநீதியை தேவனுக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட விட்டு பாருங்க, கொடுத்து பாருங்க, பாவத்திலேருந்து விடுதலை. ஆ இங்கே சொல்கிறான் தாவீது, தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியன்றார். ஆமாம், விடுவிச்சாரா இல்லையா தாவீதை? விடுவிக்கலனாக்கா அவன் ஆடு மேய்க்கிறோம் ஆடு மேய்க்கிறோம்னாவே இருந்திருப்பான், ராஜாவாக மாறி இருக்க மாட்டான். ஆமாம், எல்லாத்துலேருந்து விடுதலைங்க. பாவத்திலேருந்து மரணம் வரைக்கும் தேவனுக்கு உலகத்துக்கு கொடுக்கறனால தான் அதில் சிறைப்பட்டு கிடக்கிறீங்க. அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழுதல். அதை பிதா குமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக விடுதலை தான் பாவத்துலேருந்து மரணத்துலேருந்து. அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயா, பாவத்துலேருந்து எப்படியா விடுதலை ஆவேன்? சாபத்துலேருந்து எப்படியா விடுதலை ஆவேன்? சாபம்னா பரிகாரம் ஆசீர்வாதம், இயேசுவின் ஆசீர்வாதம். ஆமாம், அந்த ஆசீர்வாதத்தை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை தேவனுக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். கண்டிப்பாக விடுதலை சாபத்துலேருந்து. எப்படி தாம சொல்கிறேன், நீ விடுதலையானியா? விடுதலை ஆயிட்டீங்க. எப்படி சொல்கிறீங்க? கான்ஃபிடன்ஸாக இருக்கிறேன். இயேசுவை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறேன்.
எப்படின்னா, இயேசு சாபமாயிட்டார் சிலுவையில், பாவத்தை ஏற்றுக்கிட்டாரு, சாபத்தை ஏற்றுக்கிட்டார், மரணத்தை ஏற்று தரித்திரத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு எப்படி விடுதலானார்னா, அவர் தேவநீதி விதத்தில் பிதாவாகி தேவனுக்கு கொடுத்தாரு, ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாரு. மூணே நாளில் பாவத்துலேருந்து மரணத்துலேருந்து பாதத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஏற்று வந்து எழுந்து வந்துட்டாருங்க இயேசு. அவர் தாங்க நமக்கு மாதிரி. ஆமாம், இயேசு பாவமாக்க ரெண்டு கொஞ்சம் ஐந்து இருபத்தொன்னில் போய் வாசித்து பாருங்க. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாபம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார் இருக்குது. இருக்கா இல்லையா? ஆமாம், அந்த பாவத்திலிருந்து மூணாவது நாளில் விடுதலை ஆகிட்டார். எப்படி விடுதலை? தேவநீதியை தேவனுக்கு கொடுத்து, தேவநீதி எது? இயேசு ரத்தம். பிதாவே முடிக்கல ஆவி ஊற்றி ஜீவனை விட்டார் இருக்குது. அப்போ ஈட்டியாளுக்கு கொடுக்கணும், அதே ஆறு ஆறு லிட்டர் ரத்தத்தை கொடுக்குறாரு. ஆதாம்லேருந்து ரெண்டாவது வரைக்கும் கொடுக்குறாரு. முழு உலகத்துக்கு கொடுத்தாரு. ஒரு ஆள் பட் நீ கொடுக்க மாட்டேன்ற, அதனால தான் நீ விடுதலை ஆக மாட்டேன்ற. இயேசு மூணே நாளில் பாவம் டு மரணத்திலிருந்து விடுதலைங்க. அவர் தேவநீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். ஆமாம், உயிர்த்தெழு ஜீவனை தேவனுக்கு ஆதாம்னு முழுவதும் மரணத்திலேருந்து எழுந்து வந்துட்டாருங்க. ம் இயேசு தேவனுக்கும் உலகத்துக்கும் எல்லாத்தையும் கொடுக்குறாரு, ஒரு ஆள் பாய் கூடாம. நீ எங்கே பார்த்தாலும் பகையும் கசமும் வெறுப்பும் சுயநீதி அநீதி காட்டுறதுனால நீ விடுதலையே ஆக மாட்டேன்ற. ம் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னுக்குது. உனக்கு உலகத்தை அன்பு கூற முடியல. ஆமாம், மாமியார்கிட்ட சண்டை, மாமனார்கிட்ட சண்டை, ஓயலை, ஒரு வீட்டாரே உனக்கு சத்துரு, எங்கே போனாலும் சத்துரு, எங்கே எங்கே போனாலும் வியாதி, எங்கே போனாலும் சாபம், எங்கே போனாலும் மரணம், எங்கே போனாலும் தரித்திரம். இது எங்கள் நிலங்க, பார்த்துக்கோங்க. சோழவரம் கிராமம், இது எங்களுடைய நிலம். ஆமாம், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கான், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். எப்படி இருக்குது பாருங்க நிலம், ஏதேன் தோட்டத்தை போல் இருக்க வேண்டிய எங்கள் நிலம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், இதை ஏதேன் தோட்டத்தமாக மாற்றணும். என்ன பண்ணணும்? இயேசு ரத்தம் சிந்தப்படணும் அந்த பூமியில். ஆதாமின் ரத்தம் சிந்தி தான் உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்குது. இயேசு ரத்தம் சிந்தினா பூமி செழுமை அடையா, பாலும் தேனும் ஓடுகிற நலம் விஷாலமான தேசமாக இருக்கும். ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அம்மா வழியாக இந்த பூமி ஆதாம் ஏவாள் வழியாக வந்து பூமி சபிக்கப்பட்ட பூமியாக இருக்கிறது. இது கிறிஸ்து இயேசு மூலமாக ஜீவ பூமியாய் மாற்ற முடியும். இந்த பூமிக்கு ஜீவ பூமியை தேவன் தனக்கு ஆதாம்னு முழு உலகத்தை கொடுத்தா அந்த பூமியே மாறும். தண்ணி திராட்சரசமாக மாற்றா இல்லையா? அந்த மாதிரி இந்த பூமி பொன்விளையும் பூமி. ஆமாம், சாதாரண தண்ணியை இயேசு திராட்சரசமாக மாற்றுறாரு. அப்போது இந்த சாதாரண பூமியை, இந்த நிலத்தை பொன்விளை பூமியாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியாக, போ நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக மாற்ற முடியுமா? முடியாது.
கண்டிப்பாக முடியும். எப்படி முடியும்? அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறார் அதன்படி தை தண்ணி திராட்சரசமாக மாறிடும். ஏசு என்ன சொல்ல போகிறார்? ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், பரலோக ராஜ்யம், பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு. ஆமாம், இந்த பூமி பேரை சொல்லி ஆதாம் காலத்துலேருந்து ரெண்டாம் வரைக்கும் வரைக்கும் கொடுக்கணும். எங்கள் பாவம், எங்கள் அப்பா ராமேஷ், எங்கள் அம்மா ராணி அம்மா, என் பேர் துளசிராஜன், தம்பி பேர் டேவிட் வெங்கட்ராமன். நாங்கள் தான் எங்கள் குடும்பத்தில் ஆதாம் வழியாக பிறந்துட்டோம். ஆதாம் கொடுத்த சாபம் இப்போ இருக்குதுங்க. உன்னிமித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கோம், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. அது கரெக்டாக நிறைவேறுதுங்க. அதை தேவனுக்கு உலகத்துக்கு எங்கள் அப்பா கொடுத்தாரு, நானும் கொடுத்தேன். பாவத்தையும் மன்னித்து தேவனுக்கு காட்டினா முழு உலகத்துக்கு காட்டினேன். அது காட்டிட வேண்டியது தான், அது காட்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். நீ நியூட்ரலாக இருந்தீங்கனாக்கா காட்டிடுவேன். அது கான்சியஸாக இருக்கணும், உணர்வுபூர்வமாக இருக்கும். தேவி நீதியை உயிர்த்ததில் தேவனுக்கு ஆதாம் முழு உணர்வுபூர்வமாக இருக்கிறியா இல்லையே? சுயநீதி தான் பேசுகிறேன். எங்கள் அப்பா சுயநீதி பேசுவார். அது சரியில்லை, நாடு சரியில்லை, ஊடு சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இதே பேச்சு தான். உன்னிமித்து பூமி சபை. எங்கள் அப்பா நல்லா எப்படி இருக்குது பார்த்தியா? இருக்குது எப்படி இருக்கு பாருங்க. ஆமாம், சாபம் இருக்குதா இல்லையா? யுகா யுகமாக இந்த இந்த நிலம் நன்மை தீமை அறியத்தக்க நிலம் ஒன்று வந்து பூமி சபிக்கப்பட்டிருக்கான், முள்ளும் குறுப்பும் முளைப்பிக்கும் போடப்பட்டிருக்குது. அதனால் அன்பா இல்லை, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. பரலோக ராஜ்யத்தை தேவனுக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. பரலோக ராஜ்யம் பூமி பரலோக ராஜ்யமாக மாறிடுங்க. ஆதாம்லேருந்து ரெண்டாவது வரைக்கும் வரைக்கும் கொடுங்க, முழு உலகத்துக்கு கொடுங்க. கிறிஸ்துவை கொடுங்கள், தேவ நீதியை உயிர்த்தெழுதலை கொடுங்கள், பரலோக ராஜ்யத்தை கொடுங்கள். ஆதாம் வந்து ரெண்டாவது வரைக்கும் கொடுங்க. பூமியை மாற்றுவார் கர்த்தர். ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், எல்லாவற்றையும் கொடுப்பார். சங்கீதக்காரன் சொல்றான், தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரேன். தேவனே என்னை விடுவிச்சிருப்பா, ஏழுந்து பாவத்திலிருந்து மரத்திலிருந்து தரித்திலிருந்து பாதாளத்திலிருந்து விடுவிச்சிரு, தயவு செய்து விடுவிச்சிட தாமஸ். நீ என்ன பண்ண, தேவநீதி உயிர்த்தெழுதல் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு சபிக்குள் ஆஸ்வதி, பகைக்குள் நன்மை செய், சத்துருக்களை சிநேகிக்கும், துன்பப்படுத்துக்க ஜபம் பண்ணு. என்ன ஜபம்? உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். ஆதாம் வந்து ரெண்டாவது வரைக்கும் கொடுக்க பார்த்தா ஒரு ஆள் பாய் கூடாம கண்டிப்பாக விடுவிச்சிடுறார் தா தாமஸ். ஆனால் கொடுக்க மாட்டேன், ஒரே கவலையாக எல்லாம் இருக்கிறேன் உலகத்தை நினச்சி, உலகத்தை நினச்சேன் கவலைப்பட்டேன்ற மாதிரி. அதனால் தேவநீதி உயிர்த்தெழ கொடு, கண்டிப்பாக விடுதலை. பரிசுத்தாவி தேவதூர் வந்து விடுதலை தான். அங்கே பாருங்கள், சங்கீதம் எழுதல சங்கீதம் எழுபது ஒன்று, நினைப்பூட்டுதலுக்காக பாடி ராகத்தால் ஒப்பு தாவீதின் சங்கீதமா. தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியம். கர்த்தர் வந்து தீவிரிக்கணும்னா நீ கிறிஸ்துவ தீவிரமாக கொடுக்கணும். பிதா குமார் பஸ் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பிசாசு தீவிரிச்சுங்கிறான் அவனுக்கு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறு மண்டை ஃபுல்லாக மாம்ச சிந்தை. ஆமாம், நன்மை தீமை காரியம், நன்மார்க்கம் துன்மார்க்கம் தேவனுக்கு உலகத்துக்கு. பிசாசு தான் தீவிரிச்சுக்கிறான் காலமெல்லாம். வியாதி, வறுமை, தரித்திரம், பாடு, சாப சாபம், மரணம் எல்லாம் இருக்குங்க உலகத்தில். தீவிரமாக கரு நடக்குதுங்க எல்லாருக்கும். போய் பாருங்கள் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போய் பாருங்கள். ஆமாம், சகாயமே கிடைக்கல உடம்புல ச வியாதி, சரீரத்தில் வியாதி. ஏன்னா தேவனுக்கு தனக்கு ஜீவ சர்வ ஜீவரத்தம், அவருடைய அன்பு, அவருடைய இறக்கம், அவருடைய நீதி, அவருடைய ஐஸ்வர்யம் கொடுக்கறதே கிடையாது. நன்மை தீமை காரியத்தையே பேசணும். நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்குனாலே ஷாகவே ஷாவாய். ஆமாம், அதனால் அன்பாவில் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க கர்த்தர் உங்களை விடுவிச்சிருவார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். உங்களை பெரிய காரியங்களெல்லாம் செய்வாருங்க. கர்த்தர் தீவிரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அவர் தீவிரிச்சார் செங்கல்லே சிதறி ஓடும், யோர்தான் பின்னிட்டு போயிடும், எரிகோவே தரைமட்டமாயிடும். இல்லையா? ஆனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள். தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும், என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெக்கி நாணுவார்களாக, எனக்கு தீங்கு வரும்படி விரும்புகிறவர்கள் பின்னிட்டு திரும்பி இழைச்சி. பிராணனை வாங்க தர்றாங்களாம். பிசாசு யாரு? பிராணனை வாங்க தர்றவன். ஆமாம், உன் பிராணனை வாங்கி தீவிரிக்கிறானாம். பிராணனை வாங்க தேடுகிறவன் திருடனாகிய பிசாசு பாவத்தின் சம்பளம் மரணத்தை கொடுத்து வாங்க தேடுறானா. அவன்கிட்டேருந்து தப்பிக்கணும்னா நீ கிறிஸ்துக்குள் வரணும். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். இடைவிடாமல் வெளிப்படுத்தணும். எக்காலத்தை வெளிப்படுத்தணும். சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்தணும். இடைவிடாமல் வெளிப்படுத்து, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்து, வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்து. பிராணனை வாங்க தர்றவன் பின்னிட்டு திரும்பி இலைச்சி அடைவான். இல்லையா? ஆமாம், பிராணனை வாங்க தேடுகிறவன் பின்னிட்டு திரும்பி இலைச்சி அடைவான். ஐயோ, கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்த பிரியமான அவர் இயேசு இருக்கிறார். அவர் பிதாகுமார் பரிசுத்தாவியா இருக்கிறார். அவர் தேவநீதி உயிர்த்தெழுந்தவருமா இருக்கிறார். அளவற்ற அன்பா இருக்கிறார், அளவற்ற கிருபையா இருக்கிறார், அளவற்ற ஐஸ்வர்யமா இருக்கிறார். அவர் தேவநீதி உயிர்த்தெழுந்தவருமா இருக்கிறார். இங்கே பாருங்க, ஹா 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 என்பவர்கள் தாங்கள் அடையும் வெட்கத்தினால் பின்னிட்டு போவார்களாக. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார். உம்மை தேடு யார்? இயேசு. இயேசு ஒரு ஜீவ வித்தத்துக்கு நன்மை தீமை அறியத்தக்க. ஆமாம், நன்மை தீமை அறியத்தக்க கனியை தேடுனாலே சாகவே சாவாய். ஏவாள் அதை தான் தேடினா, புருஷனும் கொடுத்தா, ரெண்டு பேரும் சேர்ந்தா நன்மை தீமை பிள்ளையாக பெற்றுட்டாங்க. நன்மை தீமை ரெண்டு விட்டா வேற இல்லவே இல்லை உலகத்தில். அதில் கண்களிச்சம் சுய நீதி அநீதி பாவம் மரணம் இருக்குது. அதை போய் தேடி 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 குடும்பத்தில், வருமானத்தில், வேலை தளத்தில், கணவன் மனைக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள ஒரே போராட்டமாக்குதுங்க. உலகம் ஃபுல்லாக குட்டி பாதாளமாக்குது. உண்மை தேடுகிறோன்னா இயேசு ஒரு ஜீவ வீச தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யம். அதை பிதாகுமார் பசு தாய்க்கு தான் தேடுறது. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம பசு தாவியே வந்துடுவார், தேவதூதரே வந்துடுவாருங்க. ஆமாம், தேவதூதரே வந்துடுவார். அல்லேலூயா. தேவதூதங்கெல்லாம் வந்துடுவாங்க. ஆமாம், வந்துடுவாங்க கண்டிப்பாக. ஆதாம்லேருந்து முழு உலக இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனுக்கு வச்சுன்னா உம்மை தேடுகிறவர்கள் யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உமது ரட்சிப்பில் ப பிரியப்படுகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்கள். தேவனாவே ஆதாம்லேருந்து முழு உலகத்தை இணைச்சி கொள்ளணும். ஒன் மேன் ஷோவில் போகக்கூடாது. எனக்கே பொண்டாட்டி என் பிள்ளை. தேவனாவே பிதாகுமார் பஸ் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு மகிமை இயேசு ஜீவ பரிவு கொடுத்து பாரு. எல்லை தாண்டு ஒரு ஆள் மேலே பகை கசப்பு வச்சா ஒரு ஆள் மூலம் பிசாசு பூந்துருவான். நிலம் சபிக்கப்பட்டு தான் இருக்கும். உன் நிமித்தம் பூமி சபிக்கப்படும், முள்ளும் குறுக்கு தான் இருக்கும். அதனால தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் எவ்வளவாய் உலகத்தில் அன்பு, என்ன அன்பு இயேசு அன்பு, வானங்களும் சகல அதிக பரலோக ராஜ்யம் இயேசு கிறிஸ்து ராமன்ற வாக்கு தத்துவம். பிதாகுமார் பசுத்தாய் கொடு, ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடு, வாய்நாளெல்லாம் கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்தும் கொடு, சோர்ந்து போகாமல் கொடு, எக்காலத்தும் கொடு. கர்த்தர் உன் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். அப்போது நானும் சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறமானவர், கர்த்தாவே தாமதியாரும். தீவிரமா வா, தீவிரமா இயேசுவை கொடு. அந்த இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தத்தை பிதாகுமார் பசுத்தாய் கொடு, ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு கொடு, இடைவிடாமல் கொடு. ஏக்காது தீவிரமாக இயேசு தான் வருவார், பிசாசு வரமாட்டான் வாழ்க்கையில். உண்மை. ஆமாங்க, ஆமாவா, இயேசு வருவார். ஆமாம், பிசாசு வரவே மாட்டான், அவன் ஏரியா பக்கமாக வர மாட்டான். ஆனால் தேவ நீதி ஆதாம்லேருந்து முழு உலகம், நாடு தெல்ல ஊடு தெல்ல, கவலை பயம் வெறுப்பு கசப்பு பிசாசு தான் வருவான், தீவிரமாக வருவான். உன் வாழ்க்கையை அழிப்பான், திருடுவான், கொல்லுவான். இயேசு கிறிஸ்துக்குள்ளே வாங்க. இயேசுவை தேவனுக்கு தனக்கு உலகத்தை வெளிப்படுத்துங்க, வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க, இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க, ஏக்காலத்தை வெளிப்படுத்துங்க, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருவார். அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்தருளி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த பூமியை ஜீவ பூமியாக மாற்றணுங்க.
எப்படிங்க மாற்றுவேன்? இந்த பூமி ஏதேன் தோட்டமாக இருந்தது, எப்படி அதை கெட்ட பூமி நன்மை தீமை கனி சாப்பிட்டு கெட்டு போச்சு பூமி. இப்போ பரிகாரம் ஜீவ விஷத்துக்கு கனி சாப்பிடணுமா இல்லையா? அந்த ஜீவ சரம் ஜீவரத்தத்தை பிதா குமார் பசு ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுக்கணுமா இல்லையா? கொடுத்து தான் பாரு. தண்ணி அப்படியே கெமிக்கல் சேஞ்ச் ஆகி திராட்சரசமாக மாறின மாதிரி இந்த பூமி செழிப்பான பூமியாய் மாற்றுவதற்கு வழி இருக்கிறது. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு, ஆமாம், இயேசு இல்லாதவனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அவன் நன்மை தீமை கனியிலே தான் இருப்பான். பூமி சபிக்கப்பட்டு தான் இருக்கும். புல்லும் குறும்பும் முளைக்கத்தான் செய்யும். இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஞானஸ்நானம் எடுத்து திருவிருந்தில் பங்கெடுத்தவனுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவன் தேவநீதி உயிர்த்ததுமாய் இருக்கிறான். அவன் கிறிஸ்து அவனுக்குள்ளே இருக்கிறான். அந்த கிறிஸ்துவை தேவனுக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு கொடு, தீவிரமாக கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்துக்கு கொடு, சோர்ந்து போகாமல் கொடு, வாழ்நாளெல்லாம் கொடு. ஓ, இந்த பூமி ஜீவ பூமியாய் மாறிவிடும். கெடுத்து பேசாதே, சபிக்காதே ஜனங்களை. என் தாய்க்கு, என் தகப்பனுக்கு, எனக்கு, என் தகவனுக்கு, என் வீட்டாருக்கு சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு வானத்தோட சகல அதிகாரத்தை பிதா குமார் பசு தாய் கொடு, ஆதாம் நல்லா கொடு. இடைவிடாம குடும்பத்துக்கு, பட்டணத்துக்கு, தேசத்துக்கு சாட்சியாயிரு. இயேசு அப்படி தான் வாழ்ந்தார். பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான தேசம், மகிமையான தேசம். அப்போது நானும் சிறுமையும் எளிமையுமான தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். ஆமாம், தேவன் தீவிரமாக உன்னிடத்தில் வரணும், உன் நிலத்தில் வரணும், குடும்பத்தில் வரணும், பொருளாதார வரணும்னா கிறிஸ்து அவர் ஜீவன் இயேசு சாமிட வாக்கத்தை பரலோக ராஜ்யம் வைக்குது. அது இயேசு அளவற்ற அன்பு, ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம், ஜீவரத்தம், தேவி நீதி உயிர்த்ததில் பிதா குமார் பசுத்தாய் கூட ஆதாம் முழு உலகத்தை கூட இடைவிடாமல் கூட எக்காது கூட சோர்ந்து போகாமல் கூட லேட் பண்ணாத. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என் வார்த்தை நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுவான். எனக்கு இருக்க ஆதாம் மூலமாக பாவத்தில் சாபத்திலே யுகாயுகமாக நிலைத்திருக்கிறேன். ஆவி ஆத்மா சரீரம் புல மூலம் எல்லாம் சபிக்கப்பட்டு போட்டுக்குது. கோடா கோடி ஜீவ சரீரம் ஏன் பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் முழு உலகத்துக்கு வாய்நாள்லாம் கூட இடைவிடாமல் கூட எக்காதுக்கு சோர்ந்து போவான் கொடுக்குறேன். பாவம்ட்டு மன ஓட்டம் பசுத்தாய் ஓட்டப்பட்டு தேவதூதர் பணிவிடை செய்யட்டும். சாபம் ஆசீர்வாதமாக, தரித்திரம் ஐஸ்வர்யமாக மாற்றம், வியாதி ஆரோக்கியமாக மாற்றம், பாதாளம் பரலோக ராஜ்யமாய் மாறுவதாக. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு நீ அப்படி ஆஸ்வதிப்பீராக. தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். தாவீதுக்கு தீவிரித்தார் பழைய ஏற்பாட்டிலே. நான் கர்த்தரை எக்காலத்தில் சோ துதி எப்போதும் வாயில் இருக்குமா பாருங்க. எப்போதும் எக்காலத்தில் வேணும், எக்காலத்து என்ன இருக்கும் துதி தோத்திரம் ஆராயண ஜபம். தாவீது கர்த்தர் தீவிரிச்சார், ஆடு மேய்க்கிறோம் ராஜாவாய் மாறிட்டான். தண்ணீர் திராட்சரசமாக மாறின மாதிரி அவன் வாழ்க்கை மகிமை, அவன் கனமும் மகிமையும் நல்ல மிகுந்த ஐஸ்வர்யமான அந்த உலகத்திட்டு கடந்து போனான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தாவீதை போல நாம் மாறுவோம். தாவீது சொல்கிறான், என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும். ஆமாம், பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகைக்காதீங்க. சோழவரம் கிராமம், எங்கள் அப்பா ராம, எங்கள் அம்மா ராணியம்மா சொந்தமான நிலம். இந்த நிலத்தை தேவன் செழுமையான பூமியாய் மாற்ற சுற்றி எல்லா ஜனங்களும் சுதந்திரிக்கும்படியாக இந்த நிலத்தை ஏதேன் தோட்டமாக மாற்றினா பெரிய விஷயம் இல்லைங்க. கிறிஸ்து அவர் தேவநீதி உயிர்த்தெழுமார்கள். எல்லையற்ற கிறிஸ்து தேவநீதி பரலோகராஜ்யம் பிதாகுமார் பஸ்தாகி ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்தை கொடு, சோர்ந்து போகாமல் கொடு. பாவன்ட்டு மனம் பெயர்ந்து ஓடிடும். கர்த்தர் தீவிரமாக வருவார். இந்த நிலத்தில் பரிசுத்தாவி அசைவாடுவார். இது பூமியாய் மாறித்தான் ஆக வேண்டும். ஆமாம், என் தகப்பனார் ராமே தாயார் ராணியம்மா தாமஸ் டேவிட்டு என் மனைவி என் தம்பியோட மாதிரி குடும்பத்தார் யாவரும் இயேசு ஜீவனை பரிவு ஜீவனை பிதாகுமார் பசு ஆதாம்னு முழு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம், இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம். எக்காலத்து சோர்ந்து போகாமல் முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் ஆதாம் டு ரெண்டாவது இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் ஆவின் படியேற்றும்படி இடைவிடா வெளிப்பட கர்த்தாவே தீவிரமாய் வரும். கர்த்தாவே என்னை விடுவியும், எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். இருக்கிறவர்கள் வெக்கி நாணுவார்களாக. அல்லேலூயா. நான் சிறுமி எளிமையானவன். கர்த்தாவே தாமதியாதேயும் தீவிரமாய் வாரும்படி இயேசு ஜீவன் பரிவு கோடா கூடி இயேசு சரி பாவமன்னிப்பு நித்திய ஜீவன் பிதா குமார் பசுத்தாக்கி ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காது சோர்ந்து போகாமல் கொடுக்க பரிசுத்த ஆவியான தேவதூத தீவிரமாய் வர எங்களை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோங்க தாய். என் தகப்பனார் ராமேஸ்வரி தாயார் ராணியம்மா தம்பி டேவிட் பேர் என் பேர் சொல்லி, என் மனைவி பிள்ளைங்க பேர் சொல்லி, அவனுடைய சோத்திரம் என் தம்பி அவனுடைய குடும்பத்தார் பேரை சொல்லி, என் குடும்பத்தார் பேர் இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் வானத்தோட பிதா குமார் சுவா சொல்லி ஆகும். அதான் வந்து முழு உலகத்துக்கும் வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம், இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம், எக்காலத்து வெளிப்படுத்துகிறோம். கிறிஸ்து ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை பிதாகுமார் பசுத்தாவிகள் குடும்பமாக ஜீவ பூமி ஜீவ வானம் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் ஜீவ ஐஸ்வர்யம் ஜீவ உலகம் தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம் கிறிஸ்து கர்த்த காரியங்களை தீவிரமாக பிதாகுமார் பசுத்தாக்கி ஆதாம் வந்து முழு உலகத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க தான். இடைவிடாமல் வெளிப்படுத்துகிற ராஜா ராஜா கத்தாதி கத்தா சேனையில் கத்தர் அவனு இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம், எக்காலத்தை வெளிப்படுத்துகிறோம், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துகிறோம், வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிற ராஜா இடைவிடாமல் வெளிப்படுத்துகிறோம் தான், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துகிறோம், எக்காலத்தை வெளிப்படுத்துகிற ராஜா சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துகிற ராஜா. ஆண்டவரே சோத்தரிக்கிறோம். கர்த்தாவே தீவிரமாய் வாரும், தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே சகாயம் செய்ய தீவிரிக்கும்படி ஜெபிக்கிறேங்க தாய். மாபெரும் எழுப்புதலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யுங்க கர்த்தாவே. என் தேவனே என்னை விடுவியும், எங்களை விடுவியும். பிதாகுமார் பசுத்தாகி இயேசு சாமண்டவாக பரலோக ராஜ்யத்தை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறோம், இடைவிடாமல் கொடுக்குறோம், எக்காலத்துக்கு கொடுக்குறோம், சோர்ந்து போகாமல் கொடுக்குறோம். சங்கீதம் எழுபது ஒன்று, தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியம் தீவிரிப்பார் ஆண்டவர். மத்தேயு மார்க் லூக்கா யோவான் முதல் இயேசு.
தீவிரிக்கிறார் பாரு. முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் வியாதியசனாகிறான். பெஸ்ட்டாக முப்பத்தி எட்டு வருஷமாக தீவிரிக்கிற பிசாசு தான் தீவிரிச்சுக்கிறான். நன்மை தீமை அறியத்தக்கவன், சுயநீதி அநீதினு அதை தேவனை தானே உலகத்துக்கு கொடுத்துக்கிறான். முப்பத்தெட்டு வருஷமாக வியாதி. இயேசு சந்திக்கிறார் பாருங்க. சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாய், என்ன விஷயம்? நல்ல மேய்ப்பத்த நாடுகள் ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தேவனுக்கு ஆதாம் பசுத்தாய் பட்டுன்னு வந்தார். எழுந்து நடக்கிறாங்க முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம். திமிருவாதக்காரன், லேகியன் பிசா பிச்சவன், எல்லாம் ஆதாம் குல பிறந்தவன், நன்மை தீமை அறியத்தக்கவன். அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு குத்து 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 அசுத்தாவியாக இறங்குது. கர்த்தர் தீவிரிக்கல, பிசாசு தான் தீவிரிச்சுங்கிறான் அவன் வாழ்க்கையில். ஆமாம், இன்னும் கூட சித்து நரகத்துக்கு பாதாளத்துக்கு போட்டுருப்பாங்க. இயேசு சந்திக்காதுனா அந்த இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன். ஆடுகள்லாம் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அந்த ஜீவனை தேவ நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யமே வானது ஜீவ பூமி, ஜீவ வானம், ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அது என் பேர் சொல்லி, எங்கள் அப்பா பேசு, என் அம்மா பேசு, என் தம்பி பேசு, தம்பி மனைவி பிள்ளைங்க பேர் சொல்லி, என் மனைவி என் வீட்டார் குடும்பத்தை அறியாத்தால் ஆதாம்னு இடம் முழு உலகத்துக்கு இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் வானது ஒரு சகல அதிகாரம் இடைவிடாமல் கொடுக்க, ஏக்காலத்தை கொடுக்க, சோர்ந்து போகாமல் கொடுக்க, ஜீவ பூமியை பிதா குமார் பசுத்தாய் ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுக்க, பாவுண்டு மரத்தில் விடுதலாக பசுத்தாய் எங்கு அங்கே விடுதலை விடார். இயேசு எங்கு சுற்றி பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்கிட்டார். தீவிரமாக செய்தார். பட்டு பட்டுன்னு மார்க்கு சுவிசேஷத்தை போய் பார்த்து பாருங்க. அவர் எங்கு சுற்றி திரிந்த பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறார். ஆமாம், நானே நல்ல மேய்ப்பன், நானே வழியும் சத்தியம் ஜீவனமாயிருக்கிறேன். என் பிதா ஜீவனுடையவராயிருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராயிருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவனுடையவர். ஆனால் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாய் கொடுங்க. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுங்க, இடைவிடாமல் கொடுங்க, ஏக்காலத்துக்கு கொடுங்க, சோர்ந்து போகாமல் கொடுங்க, வாழ்நாளெல்லாம் கொடுங்க. பாவன்ட்டு மனோட பசுத்தாயோட கொடியான திராட்சை செடி கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலை உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஏற்பில் கொண்டு வர ஜெபமனோ பசு பிதாவே, இந்த அருமையான காலை வேலையில் எங்கள் நிலத்தில் வந்து இந்த சோழவரம் கிராமத்தில் ஆண்டவரே இந்த சத்தியத்தை போதிக்க நீ செய்து கிருபைக்காய் நன்றி சொல்லி சத்தியத்தை கேட்ட வாசிக்கிற கேட்கிற யாவரும் கிறிஸ்து இயேசுக்குள் வரட்டும். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்து அவன் வாக்குத்தத்தமாக இருக்கிறார். அவர் பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். அதை எங்கள் பேர் சொல்லி பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, ஏக்காலத்தை கொடுக்க, சோத்து போகாமல் கொடுக்க, கர்த்தாவே என்னை விடுவியும், தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரம் என்று சங்கீதம் எழுபது ஒன்று சொன்னபடி எல்லாவற்றிலும் பாவற்று சாபத்து இந்த மரத்தின் தரித்திர பாதத்தை வெளியிலாக்கி சகாயம் யாவுக்குரிய பூமிக்குரிய எம்மைக்குரிய மகிமை கனவு புகழ்ச்சி ஆஸ்வாத ஐஸ்வர்ய சமாதானம் வாய்நாளாக உண்டாக கொடியாளி திராட்சை நிற்கிற கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்துக்கு அந்த தேவனுக்கு ஆதாம் முழு வாழ்நாளெல்லாம் கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்துக்கு சோர்ந்து போகாமல் கொடுக்க பசு தாவியான கிரியை செய்கிறக்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா ஜபத்துக்கிட்ட எல்லா விண்ணப்பத்திட்டு நீ பதில் கொடுத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜபமும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபையில் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போயிட்டு A L C Vellore search பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்திகளை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவே தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அதனால் கிறிஸ்துவே தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க, இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க, எக்காலத்தை வெளிப்படுத்துங்க, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம். என் தேவனே என்னை விடுவிய சகாயம் செய்ய தீவிரியும் கர்த்தாவே தாமதியாதேயும். ஆமாம், ஜீ ஜீவ சொர ஜீவரத்தை தேவன் தனக்கு கொடுத்து கொடுக்க தாமதிக்க தாமதிக்க பிசாசு தான் தீவிச்சுட்டு இருப்பான். இயேசு ஜீவன் பாரு, வானத்தோட பரலோக ராஜ்யத்தை ஆதாம்லேருந்து இடம் முழு உலகத்துக்கு சபிக்கல் ஆஸ்வதி பகைக்குள் நன்மை செய்ய சத்துக்களை துன்பப்பட்டு ஜெபம் பண்ணு. தாமதிக்காது. என்ன இன்னும் நன்மை தீமை வாழ்க்கையே வாழாதே. வாழ்நாளெல்லாம் திருடன் திருடன் கொள்வாய்க்கிறதாவே இருக்கும், வாழ்க்கை முடிவு பாதாளமாக இருக்கும். நீ ஜீவ மார்க்கமாக மாறு. இயேசு ஜீவ விருட்சத்துக்கு அவர் தேவ நீதி பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்டு உங்களுக்கு அவரே ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.